ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆடி மாதம் ரெண்டாவது வெள்ளிக்கிழமை நாங்கள் வந்துட்டு ஆடி பதினெட்டுக்கு முளைப்பாரி போட போகிறோங்க. ஸோ முளைப்பாரிலாம் நல்லா வளரும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு நாங்கள் வந்துட்டு முளைப்பாரி போட ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. செம்மண்ணும் குப்பை மண்ணுங்க, சாணி குப்பை நல்லா பொடிஞ்ச மண்ணுங்க. இது ரெண்டையுமே வந்துட்டு நம்ம ஈக்குவல் ரேஷியோவில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மண் சட்டியில் முளைப்பாரி போடுங்க, அப்போ தான் எல்லா சீசன்லேயுமே வந்துட்டு முளைப்பாரி நல்லா வளருங்க. இப்போ வந்துட்டு மண் சட்டியில் வந்துட்டு கால்வாசி அளவுக்கு நம்ம மண் போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த சின்ன குட் சின்ன சட்டியை வந்துட்டு எனக்கும் சதுர்வேதாவுக்கும் ரெடி பண்ணி எடுத்தாச்சுங்க. நாங்கள் வந்துட்டு தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு, பருத்தி கொட்டை போடுறோங்க. உங்களுக்கு வேணால் கம்பு, சோளம், நெல், பருத்தி கொட்டை அப்படின்னு எது வேணாலும் போடலாம். நெல் போடுற அப்படி இருந்தால் ஆடி மாதம் பிறந்ததையுமே போட்டுருணுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்துட்டு இப்போ நம்ம எல்லாத்துக்குமே வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நாங்கள் வந்துட்டு இதுதான் போடுறோம். நீங்கள் வந்துட்டு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போடுற அப்படி இருந்தால் நவதானியங்கள் போடலாங்க. காட்டுக்கம்பு, நெல், பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு, கூடவே பருத்தி கொட்டை இந்த மாதிரி நீங்கள் போடலாங்க. விதைகள் சேர்த்ததுக்கப்புறமா மண்ணை வந்துட்டு மேலே கொஞ்சமாக போட்டுக்கலாங்க.
நான் போதுமா? இதுக்குள்ள கொட்டாது.
நிறையா போடாமல் இந்த பயிர்கள் மூன்று அளவுக்கு மட்டும் போட்டுக்கோங்க. கல் இருந்தால் எடுத்துக்கலாம், எடுத்துடலாங்க. இதே மாதிரி எல்லாத்துக்குமே போட்டு எடுத்துக்கலாங்க. தண்ணி ஊற்றுறது அதே மாதிரி தாங்க. தண்ணி வந்துட்டு நடுவில் ஊற்றாமல் ஒரு ஓரத்துலேருந்து ஊற்றிட்டு வரும். பயிர் வந்துட்டு மேலே தூக்காத மாதிரி தண்ணி ஊற்றணுங்க. தண்ணி ரொம்ப ஊற்றி எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா லைட்டாக மட்டும் மண் தூவி விட்டுக்கோங்க, ஈரமாக இருக்கிற இடத்துல மட்டும். இந்த மாதிரி ஒன்று ரெண்டு விதைகள் மட்டும் மேலே தூக்கினா இந்த மாதிரி உள்ளே அமுத்தி விட்டு நம்ம வந்துட்டு மண் மூடி மண் போட்டு மூடிக்கலாங்க. நம்ம வந்து எப்படி விதை ஊனுவோம் அதே மாதிரி தான். இது வந்துட்டு சாட்டர்டே காலையில் போட்ட முளைப்பாரிங்க. பக்கத்து வீட்டு ஆத்தா வந்து கொடுத்துருந்தாங்க முளைப்பாரி போடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு. கம்பு தாங்க. நாங்கள் வந்துட்டு சாங்கியத்துக்காக தட்டைப்பயிறு பாசிப்பயிறு மட்டும் கொஞ்சம் போட்டிருக்கோங்க. எதுக்கு ஒரு பயிர் மட்டும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்துட்டு பிளாஸ்டிக் பாக்ஸில் போடுற அப்படி இருந்தால் மண் கம்மியாக போடுங்க. அதுவே நீங்கள் பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டிங்க அப்படின்னா வீட்டில் ஒருத்தங்க இருந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அதான் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மண் சட்டியிலே போட ட்ரை பண்ணுங்கள்.
இது என்ன இப்படி மேலே வந்துருச்சு போச்சு.
அது நீ பயிர் அதிகமாக போட்ட, கம்மியாக போட்டிருக்கணும். இந்த இது சூப்பராக வந்துருச்சு பாரு. எனக்கு புதூரில் பாட்டி கொடுத்தது, பாட்டி போட்டு கொடுத்தாங்கன்னா ஆடி பதினெட்டு அன்னைக்கு ஆற்றுல கொண்டு போய் விடும்போது இவ்வளோதான் வந்திருக்கும்.
ம்
தாத்தா திட்டிக்கிட்டே இருப்பாங்க, பிள்ளைக்கு நல்லா போட்டு கொடு அப்படின்னு. அப்புறம் பாட்டி யாரோ ஒருத்தர் வீட்டில் முளைப்பாரி போட்டு வச்சுருப்பாங்கல்ல, அவங்க வீட்டிலேருந்து வாங்கி கொடுப்பாங்க.
ம் இருக்குது.
அது பாசி பயிறு, இது தட்டைப்பயிறு.
இது இது இங்கே
அதான் பாசி பயிறு, அது இது தட்டைப்பயிறு.
நம் எனக்கு தான் பிங்க் கலரில் வரல.
நீ ஃபுல்லாக பாசி பயிறு கீழே போட்டு தட்டைப்பயிறு மேலே போட்டு அதனால் அப்படி தான் வரும். சரி வா கிளம்பலாம்.
சண்டே வந்துட்டு எனக்கு லீவுங்காட்டி ஒரு நாலு அத்தை வீட்டுக்கு போக வேண்டியது இருந்ததுங்க. கிரக பே கிரகப்பிரவேசம் முடிச்சது இந்த மாதிரி இடத்துக்குலாம் போக வேண்டியது இருந்ததுங்க. அதனால நாங்கள் வீட்லேயே வந்துட்டு மைசூர்பா செஞ்சு பேக் பண்ணிட்டோம். அம்மா வந்துட்டு எல்லாம் எடுத்து வைன்னு சொன்னாங்க. நானும் வந்துட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். பழமும் வாங்கிட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வந்துட்டு கடையில் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைசூர்பாவும் வந்துட்டு நம்ம பேக் பண்ணியாச்சு. பழம் வந்துட்டு நாங்கள் ஒரு தார் வாங்கி நாங்கள் வெட்டிக்கிட்டோங்க. நாலு வீட்டுக்கு கொண்டு போகணும் இல்லைங்களா, அதனால வெட்டி நாங்கள் வந்துட்டு நாலாக பிரித்து எடுத்தாச்சுங்க. சண்டே ஒரே ஒரு நாள் தாங்க லீவு. அன்னைக்கும் ரெஸ்ட் கூட எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அம்மா இட்லியும் தக்காளி சாம்பாரும் வச்சுருந்தாங்க. என்னோடய அம்மாச்சி வந்துட்டு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக டேஸ்டியாக செய்வாங்க. எனக்கு அதே மாதிரி வேணும்னு அம்மாட்ட கேட்டேன்.
செப்பல் போட்டு வரட்டா?
அம்மாவும் செஞ்சு கொடுத்தாங்க. நான் சாப்பிட போயிட்டேங்க. நான் அத்தை வீட்டுக்கு போனால் எப்படியோ நைட்டு லேட்டாகி தாங்க வரும். அதனால் உள்ளே எடுத்து வச்சிடலாம்னு நினச்சோம். ஆனால் அப்பா வந்துட்டு வேண்டாம், வெளியிலேயே இருக்கட்டும், வேணா கொஞ்சம் தண்ணி வந்துட்டு சேர்த்தி ஊற்றிட்டு வாங்கன்னாங்க.
ஆ
நாங்கள் வந்துட்டு அத்தைகிட்ட கூப்பிட்டு சொல்லிட்டோங்க லஞ்சுக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. அத்தை வந்துட்டு போண்டா பாயாசம் பிரியாணி செஞ்சு வச்சாங்க. சாப்பிட்டு ஈவினிங் வந்துட்டு நாங்கள் அடுத்த அத்தையை பார்க்க வந்துட்டோங்க. வரும்போது பார்த்திங்கன்னா ரெயின் வர மாதிரி அந்த சூரியனோட கதிர்கள் தனியாக வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. நாங்கள் வந்துட்டு அத்தை வீட்டுக்கெலாம் போயிட்டு ஒரு ஈவினிங் செவன் தேர்ட்டி கட்ட வந்துட்டோங்க. இது வந்துட்டு நம்ம முளைப்பாரி போட்டு தேர்ட் டேங்க, மண்டே மார்னிங். இப்போ பார்த்தீங்கன்னா மண் வந்து இந்த மாதிரி தூக்கிட்டு வந்திருக்குங்க. அதுக்கு என்ன பண்ணணுன்னா நம்ம அந்த முளைப்பாரி சுற்றியும் நல்லா சொதும்ப தண்ணி ஊற்றி விட்ருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மண் எல்லாமே கீழே படிஞ்சிருங்க. கூடவே தண்ணியுமே வந்து அதிகமாக போகும். அதனால் அதை இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துடலாங்க. முளைப்பாரியில் வந்துட்டு ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லா முளைப்பாரிக்குமே இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். ஈவினிங் பார்த்திங்கன்னா சூப்பராகவே இந்த மாதிரி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி தொப்பாக இருக்கும். இது வந்துட்டு இந்த மாதிரி எடுத்து விட்டுடுங்க. சதுர் வந்துட்டு டெய்லியும் ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு ஈவினிங் வீடியோ கால் பண்ணி கேட்பாங்க, என்னோடய முளைப்பாரி எப்படி வந்திருக்கு காமி அப்படின்னு கேட்பா.
பூரா மேலே வந்து கிடக்குது. இந்த முளைக்காது இதெல்லாம். இந்த பிள்ளைங்களை கம்மியாக போடுங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. தூவி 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 விட்டுட்டா.
முளைப்பாரி இந்த மாதிரி நல்லா வளர்ந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணியை வந்துட்டு தொளிச்சு விடாமல் இந்த மாதிரி சைடில் ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி தண்ணி சேர்த்துனதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு முளைப்பாரி இருக்கிற தண்ணியை வந்துட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. முளைப்பாரியில் வந்துட்டு தண்ணி தேங்கி இருக்க மாதிரி எப்போவுமே வைக்க வேணாங்க. அதனால தாங்க நாங்கள் மண் சட்டியில் போட சொல்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா வேர்கள் வந்துட்டு தூக்கிட்டு வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா செம்மண் கொஞ்சம் கொளிச்சு தூவி விட்டுறலாங்க.
நம்ம முளைப்பாரி போட்டு ஃபோர்த்து டேங்க. பார்த்தீங்களா எப்படி அழகாக முளைச்சி வந்திருக்குது. எக்ஸ்பெஷலி என்னோடது சதுரோடது ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சதுன்னா சொல்லுங்கள். நான் யாருனாலையும் வந்துட்டு என்னோடய முளைப்பாரி தூக்கக்கூடாதுன்னு நான் ஒரு ட்ரிக் பண்ணி வச்சுருக்கேன். அது என்னென்னா, சர்ப்பதானி என் பேர் எழுதி வச்சுருக்கேன், யாரும் எடுக்க மாட்டாங்க. நீங்கள் வந்துட்டு ஆடி பதினெட்டு எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். செலிப்ரேட் பண்ணுவோன்னா முளைப்பாரிலாம் போட்டு நாங்களுக்கு போய் அதை நம்ம வந்துட்டு பூ பொங்கல் அப்போ எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி வச்சு கும்மி அடித்து இந்த முளைப்பாரி தான் எடுத்துகிட்டு போய் ஆற்றுல விட்டுட்டு ஆற்றுல கொஞ்சம் ஆற்றுல வந்துட்டு கொஞ்சம் விளையாடிட்டு வருவோங்க. அதுக்கப்புறமா ஆடி பதினெட்டுக்கு சுட்டா பலகாரம் ஸ்நாக்ஸாக எல்லாமே எட்டு வருவோம். அங்கே போய் கொஞ்சம் விளையாண்டதுக்கப்புறமா ஜாலியாக சாப்பிட்டுட்டே வருவாங்க.
எது?
இது மட்டும் இங்கே வளராமல் இங்கே வளர்ந்து
இது சாட்டர்டே மார்னிங் போட்டது, அதெல்லாம் ஃப்ரைடே நைட்டு போட்டது.
ஒன் டே டிஃப்ரென்ஸில் இருக்காங்க.
ஆ,
இதெல்லாம் ஏன் தொப்பை எடுக்கணும்?
அது விட்டுரு, அப்படியே விட்டுரு. நூல் கட்டுற மாதிரி தான் வரும்னு நினைக்கிறேன் நம்மளதெல்லாம். வெயில் கம்மியாக இருக்குன்ட்டு நம்ம ஒரு டூ டேஸ் முன்னாடியே போட்டோம். ஆனால் வெயில் நல்ல வெயில்.
இதோடு நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேங்க. அடுத்தது வந்துட்டு நாங்கள் ஆற்றுக்கு போகிற வீடியோவோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய், கீப் சப்போர்ட்டிங் மீ.